ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel. இன்னைக்கு வந்து நாங்கள் மட்டும்தான் இருக்கோம், மாமி, நான், தம்பி. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போகிறோம், அதாவது எங்கள் வீட்டுக்கு போகிறோமா, எங்கள் வீட்டுக்கு போகிறோம். குட்டியை வந்து ஃபிஃப்த் மந்த் வந்து வீட்டுக்கு அழைக்கிறாங்க, அதனால நாங்கள் போகிறோம். எங்கள் ஆயா வீட்டுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு எப்பவுமே போல் அப்பப்போ அட்டண்டன்ஸ் போட்டு போக போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக அதான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் என்னால் கிளம்புறோம், ஆல்ரெடி பேக் பண்ணிலாம் வச்சாச்சு. எல்லாமே ஓரளவுக்கு பேக் பண்ணியாச்சு. பாதியெல்லாம் முன்னாடியே கொடுத்து அனுப்பிட்டேன். இதுக்கப்புறம் அவங்க வீட்டிலேருந்து வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு போக போகிறாங்க. அதாவது நம்ம வீட்டிலேருந்து வந்து நம்மளை கூப்பிட்டு போக போகிறாங்க. ஸோ அதான் பார்க்க போகிறீங்க. நாங்களும் ரெடியாக போகிறோம், ரெடி ஆகிட்டு போக போகிறோம். ஸோ இதான் ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லான்ட்டேன், இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து அதான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்
போகலாம். பாய்.
அவங்க அவங்க பசங்க வாங்கி
காசுலாம் நோய் நொடி இல்லாத நல்ல மாதிரியா இருக்கணும், சந்தோஷமா.
இருங்க இருங்க, நான்
நல்ல மாதிரியா இருக்கணும்மா, சந்தோஷமா. சண்டை சச்சரவு இல்லாத, நோய் நொடி இல்லாத இருக்கணும்.
ஏன் நீங்க இன்னைக்கு ரெடி பண்ணி என்ன கூட்டி அனுப்புறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
என்னடா அது புது ஆளா இருக்கிறான்னு பாக்குறாரு. அது
வச்சுக்கிறேன், போய் வரேன் போய் வரேன்.
ரூம்ல டீ ஊத்தி டீ வச்சிருக்கேன்.
பொட்டு வைங்க, பொட்டு வைங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் வைங்க.
அம்மா அம்மா தாயே வையம்மா, நோய் நொடி இல்லாத.
லைட்டு.
சரி போ, அங்கே போ.
நான் சொல்லிட்டு
அப்பா வந்து சொல்லிட்டானாமா?
ஆ வந்தாச்சு.
ஆ பாய்
வந்துச்சா?
பாய், வரேன், போயிட்டு வரேன்.
கிருத்திக்.
அம்மா போயிட்டு வரேன். ஆ ஆ ஆயா போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
என்கிட்ட சொல்லவே இல்ல.
எங்க போய் வந்து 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 பார்த்துட்டு வருவான் உள்ள உடனே.
போயிட்டு வரேன் தானே. அம்மா போயிட்டு வரேம்மா, வரேன் வரேன், ஆயா வரேன்.
பாய்.
பார்த்து பார்த்து
ஆ
பத்திரம் பத்திரம். ஆ மாமி பாய். எல்லாரும் போயிட்டு வரமா.
ஆ
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. This is Shan. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இங்கே பாருங்கள் தெரியும், welcome home Jittu. நம்ம வந்து நம்மளோட குட்டி வந்து வீட்டுக்கு வரான். ஸோ அதனால் வீடெலாம் டெக்கரேஷன் பண்ணி பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அவர் welcome பண்ணுறதுக்காக இதுக்கப்புறம் பவியும் ஜிட்டுவும், அதாவது கிருத்திக் மயனும் வந்துட்டுருக்காங்க காரில். ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன என்னென்ன நடக்க போகுதுன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அது அப்படிதான் கொடு. அவனை திருப்புமா மூஞ்ச.
பாக்குறாரு. ஏய்
ம் உங்க பட்டு உங்க பட்டு வா.
பயங்கரமாக இருக்கா? வா, welcome home.
welcome home, welcome பப்பிமா.
ரைட்டா?
ம்
ரைட்.
நான் வெளியே வெளியே எடுத்துன்னு போய் காட்டுமா, வெளியே எடுத்து போய் காட்டு.
கரை சேர்த்து வீட்டுல வந்து
நம்ம ஏன் புதுசா இருக்கா?
மை மயோனு இன்னைக்கு வெயிட்டாக இருக்காரு மயோன்.
இன்னைக்கு ஒரு நாள் வெயிட்டா இருப்பான்.
ஹாய் ஹாய்.
ஹாய். சரி, ஓகே Pavi Pavi நான் உங்களை கொஸ்டின் பண்ணுறேன். இதோட என்ட்ரி, அதான் welcome உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ welcome சூப்பரா இருந்தது. ஆக்சுவலா நான் கேக் தான் கட் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். Welcoming வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது, சிறப்பா இருந்தது. பாத்தீங்களா எல்லாரும் காமிச்சியா?
காமிக்கலாம், வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆ அதனால ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும். நீங்களும் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னோட ஹஸ்பண்ட் எனக்காக கஷ்டப்பட்டு, எனக்காக இல்ல, ஆஹ் ஏதோ எனக்காக ஒரு பக்கமா இருந்தாலும்.
நான் மட்டும் இல்லை, சரணா சரணா தான் முக்காவாசி பண்ணான்.
ஓ அவரு. So thank you thank you Saravanan Saro.
ம்
அப்புறம் உனக்கும் thank you.
சரி, thank you Thanu. So எல்லாருக்கும் குட்டி வந்து விளையாடிட்டு இருக்காங்க விரல்லாம் விட்டுட்டு.
விளையாடிட்டு இருக்கேன்.
எஸ், so we are back.
okay, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? அப்புறம் இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் ரெகுலராக வரும் கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் இங்கே வந்துட்டோம், அங்கே இருக்கனால எங்களால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. இங்கே வந்து நிறைய வீடியோ ஷூட் பண்ணுவோம். ஸோ இனிமேல் நிறைய கண்டென்ட் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்படிலாம் நீ பேசுறது இல்லையேப்பா. சரி, okay, thank you thank you.
So bye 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 bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.